Hi friends, welcome to Thangam world. Kumari மாவட்டம். எங்கள் ஊரில் ஒரு ஆறு இருக்குது. இந்த ஆற்றுல மழை நேரத்தில் நிறைய பெருவெள்ளமாக வரும். ஆனால் வெயில் காலத்தில் கொஞ்சமாவது தண்ணி கிடக்கும். இந்த ஆற்றுக்கு நாங்கள் போகும்போது தான் இந்த மீனை பார்த்தோம். ஆற்றுல நிறைய மீன் கிடக்குது. ஆனால் இந்த மீன் சூப்பராக இருந்து. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கையில் எடுத்து வச்சுருக்கிறது என்ன மீன் அப்படிங்கிறது தெரியுதா? இந்த மீனோட பேர் கட்லா மீன். இந்த மீன் குளத்துல, ஆற்றுல, எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பாருங்கள், உயிரோடு அந்த இருக்கக்கூடிய அந்த மீனை ஒருக்கா அந்த மீனை நம்ம கையில் எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஆனால் கையில் எடுக்கும்போது ரொம்ப வழுக்கி போன மாதிரி இருந்து அல்லாமல் வேறு எதுவுமே செய்யலை. மீன் அப்படியே நம்ம கையில் பிடிச்சா பிடிச்சி வச்ச மாதிரி இருக்குது. உயிரோடு இருக்குது பாருங்கள். இதனோட செதில், இந்த ரெக்கைகளெல்லாம் ரொம்ப பிடிக்கிறதுக்கே ரொம்ப சாஃப்டாக இருந்த அழகா. ஆனால் நாங்கள் கையில் இதை எடுத்து வச்சுருந்தோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் உயிரோடு இருக்குது. அந்த வாயெல்லாம் அப்படியே அந்த வாயை வந்து அது திறந்து அந்த காற்று வந்து விடும்போது ரொம்ப நீட்டாக இருந்தது. அந்த செதிலெல்லாம் பாருங்கள், மூச்சு விட்டுக்கிட்டே இருக்குது. உயிரோடு இருக்க அந்த மீனை நம்ம இப்போ பிடிச்சி கையில் வச்சுருக்கோம். இந்த மீனை பார்க்கும்போது எங்கள் அக்கா பையன்களுக்கு விளையாட்டு பொருளாட்டு இந்த ஃபிஷ்ஷு, பேட்ரி ஃபிஷ்ஷு வந்து வெளிநாட்டிலேருந்து எங்கள் அண்ணன் கொண்டு வந்துருந்தாங்க. அந்த மீன் இதே மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இந்த மீனை ஒருக்கா நம்ம எடுக்கணும் கையில் அப்படின்னு ஒரு ஆசையிலே இருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த வாய் எல்லாமே அந்த ஃபிஷ்ஷு பேட்ரி போட்டவுடன் டக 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 டகன்னு அந்த வாலை வந்து ஆட்டம். அதுக்கு ஒரு மியூசிக் உண்டு. அந்த மியூசிக்கு ஏற்றவாறு அந்த வாலை ரொம்ப ஆட்டி நீட்டாக அது வளைஞ்சு வளைஞ்சு மீன் போன மாதிரி போகும். அந்த ஃபிஷ்ஷை பார்த்த ஞாபகம் இந்த கட்லா ஃபிஷ்ஷை பார்த்ததுல ஞாபகம் வந்துட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மீன் வந்து சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த மீனை இப்போ நம்ம ரெண்டு கையாலையும் எடுத்து ஒரு கையில் வச்சுருக்கோம். ஆனால் ரொம்ப வெயிட்டு பார்த்துக்கிடுங்க இந்த மீன். மீன் ஒரு ரெண்டரை கிலோ போல் இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் நிறைய எடை அதிகமாக இந்த மீன் வந்து வளருமா. இந்த கட்லா மீன் வளர்ப்பு மீனாகவே வளர்ப்பாங்களாம். கண்ணை பாருங்கள், அப்படியே லைட்டு வெளிச்சம் மாதிரி கண் இருக்குது. சூப்பராக அந்த வாலை வந்து நல்லா அசைக்குது பாருங்கள். சில்வரும் கோல்டன் கலரும் கலந்துருக்குது. ஆகா, அந்த மீன் நம்ம இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக கையில் வந்து வச்சுருக்கோம். உயிரோடு இருக்கிற இந்த மீனை தண்ணியில் விட்டுட்டோன்னா போதும், சூப்பராக நீந்தி போயிடும். மீனை கையிலேயே வச்சுக்கிடலாம் போல் இருந்து, ஆனால் வழுக்க எதுவும் செய்யலை பார்த்துக்கிடுங்க. இந்த மீன் மீன் வந்து குழம்பாவும் வச்சு சாப்பிடலாமா, பொரிச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா. கட்லா மீனை நீங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்குறீங்களா? இந்த மீன் பார்க்குறதுக்கே ரொம்ப லுக்காக இருக்குது. கண், அந்த இறக்கைகள், அந்த வாலெல்லாம் ஆட்டுறதை பாருங்கள். அந்த வாய் ஷேப்பை பாருங்கள், ரொம்ப லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மீன் பிடிச்சவங்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.